அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ரமேஷ் மணிகண்டன் மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர் திரு தாமரை கண்ணன் அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு. அதுவும் ஒரு டவுட்டை கேட்டிருக்காரு. அதாவது தாமரை கண்ணன் அவர்களுடைய ஒரு வழக்கில் தாமரை கண்ணன் அவர்களை எதிர்த்தரப்பாக ஆப்போசிட் பார்ட்டியாக ரெஸ்பாண்டண்ட்டாக சேர்த்து ஒரு சிஆர்பி வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை அந்த எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் குமாஸ்தா மூலம் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த நோட்டீஸில் அவருக்கு காப்பீஸ் வைக்காமல் அனுப்பியிருக்காங்க. அதை வந்து அவர் கேட்குறார், அதாவது காப்பீஸ் வச்சு அனுப்பணுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாகவே ஒரு வழக்கு தொடுக்கும் பொழுது வழக்கு கோர்ட்டுக்கு வந்த பிறகு அந்த வழக்கு ப்ரைவேட் நோட்டீஸோ இல்லை இன்டிமேஷன் நோட்டீஸோ எதிர்த்தரப்புக்கு அனுப்பும் பொழுது காப்பீஸ் வைத்து அனுப்ப வேண்டுமா இல்லையா, சட்டம் என்ன சொல்லுகிறது, அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பொழுதுமே சட்டம் மற்றும் சமுதாய சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். திரு தாமரைக்கண்ணன் அவர்களுடைய டவுட்டை நம்ம மறுபடியும் ப்ரொசீட் பண்ணுவோம். அதாவது தாமரைக்கண்ணன் அவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு அதில் காப்பீஸ் வைக்காமல் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவ்வாறு அனுப்பலாமா என்பதுதான் அவருடைய கேள்வி. பொதுவாகவே ஒரு வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்துவிட்டால், அதாவது நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணி நீதிமன்றத்து மூலிமா ப்ரைவேட் நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னு சொன்னாலோ அல்லது நம்ம இன்டிமேஷன் நோட்டீஸ் அனுப்பினாலோ கண்டிப்பாக அந்த வழக்கு தாக்கல் செய்தவர்களுக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்னென்னா, அது சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் கோப்பை சேர்த்து அனுப்ப வேண்டியது அவசியம். ஏன்னா அப்போ தான் வந்து எதிர்த்தரப்பு என்ன வழக்கு போடப்பட்டிருக்கிறது, என்ன விஷயம்னாச்சும் தெரிஞ்சுப்பான். ஸோ அது கூட தெரியக்கூடிய, அது கூட தெரிந்து கொள்ளக்கூடிய உரிமை இல்லாத ஒரு கான்செப்டாக வந்து நம்மளுடைய சில நண்பர்கள், இப்போ அவர் நம்ம தாமரைக்கண்ணன் கூட ஒரு குமாஸ்தா, அந்த எதிர்த்தரப்பு வழக்கறிஞரோட குமாஸ்தா கிட்ட பேசியிருந்தார். அவருடைய அந்த ஆடியோவையும் எனக்கு அனுப்பியிருந்தார். நான் அதை பார்த்தேன். அதாவது நீங்கள் நம்ம சிவில் கோர்ட்லலாம் போய் பார்த்தீங்கன்னா, சிவில் கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, கோர்ட்லேருந்து சம்மன் வரும்போது, அது ஹைகோர்ட்லேயும் அதே மாதிரி தான், கோர்ட்லேருந்து சம்மன் வரும்போது பெட்டிஷன் காப்பியை மட்டும் வச்சு அனுப்புவாங்க. டாக்குமெண்ட்ஸ் வைக்க மாட்டாங்க, பெட்டிஷன் காப்பி வச்சு அனுப்புவாங்க. எதுக்காக அதை அனுப்புகிறார்கள் என்றால், அடிப்படையாக எது, அதாவது வழக்கு தாக்கல் செய்தவர்கள் என்ன வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நீதிமன்றமே சம்மன் அனுப்பும்போது அதையும் சேர்த்து தான் அனுப்புவாங்க. இது வந்து ப்ரொசீஜர். இதில் இந்த சிவில் வழக்குகள் போடும்போது அது பொறுப்பாக அந்த காப்பீஸ் அனுப்புறது வந்து ஜென்ரலான விஷயம். அதே போல் உயர்நீதிமன்றத்தில் 482 டைரக்ஷன்லாம் சொல்லுவோம். இப்போ செக்ஷன் மாதிரி இருக்குது, முன்னாடி வந்து 482ன்னு சொல்லுவோம். இப்போயும் அதே கான்செப்டில் தான் நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த டைரக்ஷன் வழக்குகள்லையும் வந்து அந்த காப்பீஸ், பெட்டிஷன் காப்பி வச்சு அனுப்புவாங்க. ஏன் அனுப்புகிறாங்கன்னா, வழக்கு என்ன வழக்கு என்று தெரிந்து கொள்வதற்காக அனுப்பக்கூடிய விஷயம். அதுதான் சட்டம், சட்டப்படி இது சட்ட நடைமுறை. ஏன்னா அதர் சைடுக்கு காப்பீஸ் கொடுக்கணுமானா எஸ் கொடுக்கணும். அதே போல் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, இப்போ கிரிமினல் கேசஸ் ஏற்கனவே வந்து இதுவெல்லாம் கேஸ் இப்போ எஃப்ஐஆர் மாதிரி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போடுறாங்கன்னா அப்போ வெறும் சம்மன் மட்டும்தான் அனுப்புவாங்க. நம்ம போய் அப்பியர் ஆகி அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் வாங்கி பார்க்கும்போது தான் அது உள்ள என்னென்ன இருக்குன்னு சொல்லுவோம். அது தனி நடைமுறை. இப்போது நம்மளுடைய தாமரை கண்ணன் அவர்களுக்கு எதிராக போடப்பட்டுள்ளது ஒரு ரிவிஷன் பெட்டிஷன், சிஆர்பின்னு சொல்லக்கூடிய ஒரு ரிவிஷன் பெட்டிஷன். அது மதுரை ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கிறது. அப்படி தான் அவர் பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவை பார்க்கும்போது அப்படி தான் தெரிகிறது. சிஆர்பி தான், எம்டின்னா Madurai division bench, Madurai division அது ஆக்சுவலாக. அப்போது அப்படி இருக்கும் பொழுது ஒரு இன்டிமேஷன் லெட்டரோ ஏதாவது கோர்ட் அனுப்பும்போது பெட்டிஷன் மட்டும் அனுப்புகிறாங்க. பட் தரப்பினர் அனுப்பும் பொழுது எல்லா பெட்டிஷனையும் என்க்ளோஸ் பண்ணி அனுப்புறது தான் வந்து சட்ட நடைமுறை. ஆனால் அதை பல பேர் வந்து செய்வதில்லை. காரணம் என்னென்னா, கோர்ட்டுக்கு வந்து கேட்கட்டும். அதே போல் கோர்ட்டுக்கு போய் இன்னும் காப்பீஸ் தரலங்கன்னா காப்பீஸ் கொடுங்கன்னு தான் கோர்ட்டு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி செய்வது என்னென்னா நடைமுறையில் நேரத்தை வீணாக்குவதுன்றது என்னுடைய கருத்து. அதாவது ஒரு வழக்கை நீங்கள் சீக்கிரம் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா வழக்கு தாக்கல் பண்ணுறீங்க, நோட்டீஸ் எடுக்க சொல்கிறாங்க, நீங்கள் எல்லா காப்பீஸும் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா அடுத்த இது வரும்போது நீங்கள் சொல்லலாம், அடுத்த வாய்தா வரும்போதுமே சொல்லலாம், சார் காப்பீஸ்லாம் அனுப்பிட்டேன் அப்படின்னும் போது ஒரு ஷார்ட் டேட்டு கூட கொடுங்க, அவங்க கவுண்டர் போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாமல் காப்பீஸ் கொடுக்கலன்னா இப்போ அவங்க வந்து ஒரு காப்பீஸுக்கு ஒரு டேட் வாங்குவாங்க, காப்பீஸ் கொடுக்கறதுக்கு ஒரு டேட்டு, அதுக்கப்புறம் காப்பீஸை வாங்கிட்டு ஒரு டேட்டு, இந்த மாதிரி போனால் பொதுவாகவே ஏற்கனவே லட்சக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்குதுன்றாங்க இது இந்தியாவில் ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்திலையும். ஏன்னா because of population அதிகம், வழக்குகள் அதிகமானதுடைய காரணங்களால். அப்போது இந்த மாதிரி நடைமுறைகளும் சில நேரங்களில் தேவையில்லாத டிலே அப்படின்றது தான் வரும். அது மட்டும் இல்லாமல் வெறும் சம்மனை மட்டும் அனுப்புவது என்பது உளவியல் ரீதியாக எதிர்த்தரப்பினருக்கு வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு என்ன இருக்கிறது என்ன நடக்கிறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பொதுவாகவே ஒரு நோட்டீஸ், இன்டிமேஷன் நோட்டீஸோ அல்லது ப்ரைவேட் நோட்டீஸோ அனுப்பப்படும் பொழுது அதோட காப்பி சேர்த்து அனுப்புவது தான் வந்து சரியான சட்ட நடைமுறை அப்படின்றது தான் என்னுடைய விளக்கம். நண்பர் தாமரை கண்ணன் அவர்களுக்கும் இந்த சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றது மூலியமாக பதில் தந்திருக்கிறோம். வேறு எதனா டவுட் இருந்தால் கூட நிச்சயமாக பதிவிடுங்கள். எனக்கு டைம் கிடைக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு இந்த பதிவுகளை, அதாவது உங்களுடைய சட்டம் சம்பந்தப்பட்ட டவுட்ஸை வந்து இந்த மாதிரி பதிவுகளாக போடுகிறோம். அது நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நண்பர்களே, நிலமங்கல் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் 9841786197. டவுட்ஸ் எதனா இருந்தால் கூட பதிவிடுங்கள். நிச்சயமாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு காப்பீஸ் வாங்குறதுக்கே தாமரைக்கண்ணன் மிகப்பெரிய சட்ட போராட்டங்களை செய்யக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. சில ஃபோன் பண்ணி தரப்பினர் வந்து காப்பீஸ் கொடுங்கன்னு கேட்டால் கொடுத்துடணும். நீங்கள் வாங்க கோர்ட்டுக்கு வாங்க, வக்காலத்து போடுங்க, கோர்ட்டுக்கு வந்து வக்காலத்து போட்டால் தான் தருவேன்னு அந்த குமாஸ்தா சொல்வது வந்து சட்ட நடைமுறை இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. காப்பி எதிர்த்தரப்பு நோட்டீஸ் அனுப்பிட்டீங்க, காப்பீஸ் கொடுங்கன்னு கேட்கும்போது எஸ் சார் கொடுக்குறேன், நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், இல்லை இமெயிலில் அனுப்புகிறேன், நாங்கள் ஸ்ட்ரீட்டில் கூட வந்து வாங்கிக்கிங்க, சைன் பண்ணிட்டுன்றது சொல்கிறதுல ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் அதை கொடுக்க மறுக்கிறார். கோர்ட்டுக்கு வாங்க, கோர்ட்டில் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாரு அந்த குமாஸ்தா. அப்புறம் எதுக்கு நோட்டீஸ் அனுப்புனீங்க? ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டீங்கன்னா அதை கொடுக்கக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. அந்த சம்மந்தப்பட்ட வழக்கோட ஆவணங்களை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு கடமை இருக்கிறது. அதுவும் ஃபோன் பண்ணி திரு தாமரைக்கண்ணன் கேட்கிறார் என்றால் கொடுக்க வேண்டும், அவ்வளோதான் விஷயம். அதை கொடுக்க மறுப்பது என்பது தவறு. அதாவது பெரிய சட்ட முரண்னு சொல்ல முடியாது, பட் கொடுத்துடணும். அது வந்து கொடுக்காம இருக்கிறது வந்து தவறு. கொடுத்தா அவர் வாங்கி அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அவருடைய டிஃபென்ஸை வைக்கிறதுக்கோ இல்லை அவர் வாதாடலாமா இல்லை வழக்கறிஞர் வச்சு வாதாடலாமான்றதெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா தாமரைக்கண்ணன் போன்றவர்கள் வந்து பார்ட்டி இன் பர்சனாக அப்பியர் ஆகக்கூடியவர்கள். அதனால் சொல்கிறேன் நான். அதனால் சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றதில் இன்றைக்கி நம்ம பார்த்தது, ப்ரைவேட் நோட்டீஸோ இன்டிமேஷன் நோட்டீஸோ அனுப்பினால் காப்பீஸ் அனுப்ப வேண்டிய கடமை எதிர்த்தரப்பினருக்கு இருக்கிறது. அதாவது யார் நோட்டீஸ் அனுப்புகிறாங்களோ நோட்டீஸ் அனுப்புகிறவங்களுக்கு இருக்குது. அவ்வளோதான் விஷயம். நன்றி நண்பர்களே, மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.